தருவார். உங்களுக்கு சொந்தமாக ஒரு அமைதியாக மகிழ்ச்சியாக குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடுன்னு இருந்தால் சமாதானம் இருக்கணும்ல. நம்ம குடியிருக்கிற இடம் சமாதானமாக இருந்தால் தானே. இல்லை பக்கத்து வீடு எதிர் வீடு ஒரே தொந்தரவாக இருந்தால் நிம்மதியாக வாசம் பண்ண முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? நீங்கள் என்னுடைய ஜனம், உங்களை சமாதான தாபரங்களை நான் குடியிருக்க பண்ணுவேன், நிலையான வீட்டை தருவேன்னு சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் வேலை செய்கிற இடம், பிஸ்னஸ் செய்கிற இடம், வசிக்கிற இடம் உங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லாத ஒரு மாதிரி மன திருப்தி இல்லாத இடமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான இடத்தை வச்சிருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அப்போ ஆண்டவரே, நீங்கள் வாக்கு கொடுத்தபடி ஒரு சமாதான தாபரங்களில் ஒரு நிலையான இடத்துல நாங்கள் மகிழ்ச்சியாக குடியிருக்க முடியும், எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், இந்த வாக்கு தத்தத்தின்படியே உங்களை ஆசீர்வதிச்சிருவார்.